ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் ப்ளவுஸோட பின்பகுதி எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் ப்ளவுஸோட முன்பகுதி கைப்பகுதி எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஹாமோலும் ஷோல்டரும் ப்ளவுஸோட பின்பகுதியை வச்சு நம்ம மார்க் பண்ணிடுவோம். அதை தவிர்த்து நம்ம என்னெல்லாம் அளவெடுக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நீங்கள் உங்கள் ப்ளவுஸை ரெண்டாக மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு அந்த கொக்கி சைடு இருக்கும்னா அந்த கொக்கி சைடு தான் நீங்கள் அந்த ஷோல்டருக்கு நேராக வச்சு பார்க்கணும். வச்சு பார்த்துட்டு அந்த கொக்கி இருக்கிற சைடை நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா உள்ளே நம்ம மடித்து தைக்கும் போது உள்ளே அந்த அரை இன்ச்சு போயிடும். அதனால் மேலே அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த அரை இன்ச்சிலேருந்து மேலே மார்க் பண்ணியிருப்போம்ல, அதிலேருந்து ஒன்றரை இன்ச்சு நீங்கள் வைக்கணும். ஒன்றரை இன்ச்சு வச்சுட்டு இப்போது அந்த ப்ளவுஸோட கொக்கி பார்ட்டு மேலே உள்ள கொக்கியிலேருந்து கீழே அந்த பட்டி நம்மளுக்கு இருக்கும், அது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். அதை பார்த்துட்டு அந்த அதை எடுத்து அந்த நம்ம ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி கீழே ஒரு கோடு போட்டிருப்போம், அதிலேருந்து நீங்கள் அந்த பார்ட்டை நீங்கள் வைக்கணும். அப்புறம் ப்ளவுஸோட முன்பகுதியோட உயரம் பார்க்கணும். அந்த டாட் வரைக்கும் பா எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த டாட் கீழே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். அப்புறம் பார்த்து முடிச்சுட்டு அதை வச்சுட்டு கீழே அந்த டாட் வரைக்கும் பார்த்து முடிச்சிருப்போம்ல, அதில் ஒரு அதில் மார்க் பண்ணிக்கிடணும். மார்க் பண்ணிவிட்டு நம்ம கொக்கி சைடு மார்க் பண்ணியிருப்போம்ல, அந்த சைடு அதிலேருந்து நம்ம டாட் பிடிச்சிருப்போம். அந்த டாட் பிடிச்ச அளவுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். எனக்கு ரெண்டே முக்கால் இருக்குது. நல்லா இழுத்து வச்சு நீங்கள் பார்த்தா பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த அளவு தெரியும். எனக்கு ரெண்டே முக்கால் இருக்குது. நான் அப்படியே நான் உயரத்தை பார்த்தோம்னா அதிலேருந்து அதில் மார்க் பண்ணியிருப்போம்ல, அதிலேருந்து நான் இப்போ வைக்க போகிறேன். வச்சு ரெண்டே முக்கால் வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்புறம் ஹாமோலேருந்து பட்டி வரைக்கும் நம்ம எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். அதை மா அதை எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து அதை மார்க் பண்ணணும். இப்போ கைப்பகுதி எப்படி அளவெடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கைப்பகுதியோட லென்த்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். லென்த்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு கீழே நீங்கள் ஒன்றரை இன்ச்சு விடணும். அப்புறம் கையின் சுற்றளவு பார்க்கணும். கையின் சுற்றளவு பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் ஒன்றரை இன்ச்சு விடணும். நான் வந்து இதை மார்க் பண்ணும்போது காமிக்கிறேன். இப்போ ப்ளவுஸோட முன்பகுதி எப்படி மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். ப்ளவுஸோட பின்பகுதியை வச்சு நீங்கள் முன்பகுதி ஹாமோல் வரைக்கும் நீங்கள் வரைஞ்சிருவீங்க. ஹாமோல் ஷோல்டர் வரைஞ்சிருவீங்க. அப்புறம் அப்புறம் ப்ளவுஸை நீங்கள் ரெண்டாக மடித்து போட்டு அந்த கொக்கி இருக்கும்ல, அந்த கொக்கி சைடை மட்டும் மேலே ஷோல்டர்லேருந்து அரை இன்ச்சு இறக்கி வச்சு இந்த கொக்கி சைடு மட்டும் நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு கொக்கி சைடு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருப்போமா அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருப்போம்ல மேலே, அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு வைங்க. ஒன்றரை இன்ச்சு வச்சுட்டு அந்த கொக்கி மேலே உள்ள ஃபஸ்ட்டு கொக்கிலேருந்து ப்ளவுஸோட மே ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸோட மேலே உள்ள கொக்கிலேருந்து கீழே பட்டி வரைக்கும் நீங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு அதை நல்லா இழுத்து வச்சு பாருங்கள். அப்போ தானே அந்த அளவு வரும். இழுத்து வச்சு பார்த்துட்டு அதை நம்ம ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருப்போம்ல, அதிலேருந்து கீழே அந்த அந்த அளவை வைக்கணும். வச்சுட்டு இப்போ ப்ளவுஸோட லென்த்து பாருங்கள். அந்த லென்த்து அந்த டாட் வரைக்கும் பார்த்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த டாட்டில் இருந்து கீழே உள்ள லென்த்து எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். எனக்கு ரெண்டரை இருக்குது. அந்த ரெண்டரையும் நான் மார்க் பண்ணிக்க போகிறேன். இப்போது ஸ்கேலை வச்சு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது கொக்கி பட்டியிலேருந்து மொதல் கொக்கிலேருந்து மூணாவது கொக்கிக்கு நேராக இந்த பக்கம் டாட் பிடிச்சிருப்போம், அது வரைக்கும் நேராக பாருங்கள். நல்லா இழுத்து வச்சு பாருங்கள். எனக்கு ரெண்டே முக்கால் இருக்குது. நான் அது இப்போ மார்க் பண்ணிக்க போகிறேன். நம்ம இப்போது ரெண்டே முக்கால் மார்க் பண்ணோம்ல, அதிலேருந்து ஒன்றரை மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதிலேருந்து ஒன்றரை மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்றரை மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி மேலே ரெண்டரை மார்க் பண்ணியிருப்போம். இப்போது ஸ்கேலை வச்சு முக்கோண ஷேப்பில் மார்க் பண்ணிப்போம். இப்போது ஹாமோலேருந்து கீழே பட்டி வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த அளவை வச்சுட்டு ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொக்கி பட்டி சைடும் ஹாமோலுக்கு கீழேயும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கழுத்து பகுதி மார்க் பண்ணி வளைவு போட்டுக்கோங்க. இப்போ கழுத்து பகுதி மார்க் பண்ணதுலேருந்து கீழே மார்க் பண்ண வரைக்கும் கிராஸாக ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ முக்கோண ஷேப்பில் மார்க் பண்ணதுலேருந்து ஹாமோலுக்கு நேராக ஒன்றே முக்கால் வைங்க. அப்புறம் கொக்கி பட்டி வைக்கிற சைடு ஒன்றே கால் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஹாமோலில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் அளவுக்கு வளைவு போட்டுக்கோங்க. ஏன்னா பின்பகுதி ஹாமோல் வேறு மாதிரி இருக்கும், முன்பகுதி ஹாமோல் வேறு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வளைவு போட்டுக்கிடுவோம். இப்போது நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அர்கட் பண்ணிக்கலாம். கொக்கிப்பட்டி வைக்கிற சைடில் நேராக வச்சு அர்கட் பண்ணிக்கலாம். அப்புறம் முக்கோண ஷேப்பில் இருக்கிறதுல அர்கட் பண்ணிக்கலாம். இப்போது கைப்பகுதியை எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ப்ளவுஸ் துணியை ரெண்டாக மடித்து நாலாக மடிச்சுப்போம்.
எப்பவும் போல் கீழே ஒன்றரை இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிப்போம். மார்க் பண்ணிவிட்டு ப்ளவுஸோட லென்த்தை வச்சு மார்க் பண்ணிப்போம். மார்க் பண்ணிவிட்டு மேலே மார்க் பண்ணதுலேருந்து கீழே மூணு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம மூணு இன்ச்சு மார்க் பண்ணோம்ல, ப்ளவுஸில் மேலே ஷோல்டர்லேருந்து கீழே ஹாமோல் வரைக்கும் ரெண்டாக மடித்து அந்த அளவை நல்லா இழுத்து வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஒன்றரை இன்ச்சு அந்த சைடும் வச்சுக்கோங்க. இப்போ கையின் சுற்றளவு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் ஷோல்டர்லேருந்து நம்ம மார்க் பண்ணியிருப்போம் அது வரைக்கும் ஒரு வளைவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதே மாதிரி கீழேயும் ஒரு வளைவு போட்டு மார்க் பண்ணிக்கோங்க.
எதுக்கு கீழேயும் வளைவு போடுறோன்னா முன்பகுதி ஆமோல் சைஸ் வேறு மாதிரி இருக்கும், பின்பகுதி ஆமோல் சைஸ் வேறு மாதிரி இருக்கும். அதனால் அந்த வளைவு போடுறோம்.
இப்போது ஸ்கேலை வச்சு கோடு கிச்சிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிவிட்டு அர்க்கட் பண்ண போகிறோம்.
அர்க்கட் எதில் பண்ணணுன்னா நடுவில் ரெண்டாக மடிச்சிருக்குல, அதில் நடுவில் அர்க்கட் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு வளைவு போட்டோம்ல, அதை கட் பண்ணிவிட்டு ரெண்டாக வச்சு அர்க்கட் பண்ணிக்கோங்க. எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.